Taste Daily. Taste the Daily.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஹலோ, குக்கிங் பண்ண போகிறோம்.
இன்னைக்கு ஒரு குட்டி, எல்லாரும் வாங்க.
ம் இட்லி ஸ்டார்டட் குக்கிங் போட்டு நல்லா ரெண்டு பெண்கள் ஆட்டணும். அந்த அந்த குடகல்ல வச்சு ஆட்டு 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 ஆட்டுன்னு ஆட்டினா
இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஆ இதான்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது பேஸ்டா?
ஆ
ஐயோ, நான் அம்மியிலெல்லாம் அரைச்சிருக்கேன்.
ஓகே.
அடி பிடிக்கக்கூடாது. ஆக்சுவலி குக்கு வித் கோமாளி எப்படியா நடிக்க வேண்டியது.
ம்
தக்காளி எல்லாம் புளியுவேன், புளியை புளியுவேன் எல்லாம் கை, இந்த கை இருக்குல்ல, இது ஒரு விட்டமின் கை.
ம் ஓஹோ,
இது அவ்வளோ ஒரு சுவைக்கும். அது பெண்கள் கை கொடுத்து வச்ச கை. அடுத்து பிளேட்டு கொண்டாங்கப்பா, எல்லாம் வாங்க. பசிக்கலையா? இட்லி வித் மட்டன் தொக்கு, மட்டன் ஒரிஜினல் வெள்ளாட்டுக்கறி.
மட்டன் தொக்கு
ஓ, என்ன டேஸ்ட்டு!
இருக்குல்ல, கரெக்டு.
அதுதான் செஞ்சது யாரு?
உங்க
டிஎஸ்ஆர்.
டண்டன் ஸ்டார் நம்மளுடைய டிஎஸ்ஆர் அவருக்குள்ள வந்து ஒரு செஃப் இருக்காரு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு Behind Talkies மூலமா மக்களுக்கு தெரிய போகுது. ஐயா, ஃபர்ஸ்ட் என்ன சமைக்க போறீங்க?
இப்போ சமையலுக்கு முன்னாடி ஒரு சில வார்த்தைகள்.
ம்
நான் வந்து நைன்த்து வரலையும் ஸ்கூல் ஃபஸ்ட்டு, டென்த்து காலத்தின் கட்டாயம். ஒரு நாலு பேர், மூணு பேருக்கு ஆம்பளைங்க, மூணு பேருங்க மாமாக்கள். அந்த மாமாக்களுக்கு சோறாக்கி போட்டுட்டு அப்புறம் தான் நான் டென்த்து படிக்கணும். மூணு வேளை சமைக்கணும். காலையில் போய் தெருவில் போய் தண்ணி தூக்கிட்டு வருவேன். தேக்கு சார்னு சொல்லுவாங்க. தண்ணி தூக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் உமி அடுப்பு இருக்குல்ல, உமி அடுப்பு, உமி அடுப்பில் பற்ற வச்சு ஊது ஊதுன்னு ஊதுவேன். அதை ஊதி உமி அடுப்பு நானே செய்வேன். பாத்திரம் நானே விளக்குவேன். போய் மீன் குழம்பு எல்லாம் ஏ டு இசட் செஞ்சு வச்சுட்டு தான் நான் டென்த்து ஸ்கூலுக்கு போகணும். மத்தியானம் வரும்போது சுட வச்சு கொடுக்கணும். சாயந்தரம் வந்தவுடனே சமைக்கணும், பாத்திரம் கழுவணும், கறியெல்லாம் படியும். ஒன் இயர் அந்த டென்த்து படிக்கும்போது என்னுடைய முழு கவனமும் சமையல் தான், சமையல் தான். அன்னைக்கு கைப்பட்ட கலை இன்றைக்கி Behind Talkies மூலமாக ஆரம்பிக்கிறேன். இட்லி ஊற்றி வச்சுருவோமா?
ஆ ஊற்றிடுறேன்.
அடுப்பை பற்ற வச்சிட்டிங்களா? சரி, இட்லி உளுந்தும் அரிசியும் ஒரிஜினலாக இருந்துச்சுன்னா இதை போல ஒரு குட் ஃபுட் உலகத்திலேயே கிடையாது. இட்லிக்கு உளுந்த மாவு நல்லா கரைச்சி அரைக்கணும்.
ம்
நான் நல்லா அரைப்பேன். குடகல்லில் உளுந்து ஆட்டும் போது பொங்கணும் உளுந்த மாவு. இது பொங்கலை கையில் அரைச்சதா என்னன்னு தெரியல. இப்போல்லாம் யார் கையில் அரைக்கிறா? அரைக்க அரைக்க இடுப்பு அப்படியே குவாலிட்டி ஆகிடும். பெண்கள் இடுப்பு உட்காந்து ஒரு மூணு மணி நேரம் அந்த உளுந்தை ஆட்டுவாங்க பாருங்க. ரெண்டு லேடிஸ் அரிசி மாவு ஆட்டிடலாம் ஒரு செகண்டில். ஆனால் அந்த உளுந்த மாவை ஆட்டுறது இப்படி இருக்குமே ஒன்று இல்லையா?
இந்த மாவுல சோடா உப்புல கலக்குறாங்க இல்லையா, அதனால என்ன ஆக போகுதுங்க?
ஆமாம்,
இப்போ அதிகமாக கலக்குறாங்க கடையில.
நீங்கள் ஏன் வீட்டில் சமைக்க மாட்டேங்கிறீங்க? கடை கடைன்னு போகிறதுனால தான் அவங்க சமைக்கிறதை குறை சொல்கிறீங்க.
ம்
ஹோட்டலில் போய் சாப்பிட்டா ஹோட்டலை குறை சொல்லக்கூடாது. இன்றைக்கி உங்களுக்கு குறை சொல்லணும்னா கல்யாணம் பண்ணி சமைச்சுக்கணும்.
கையில் மனைவி கையில் சமைச்சால் இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் அதிகமாக வாழலாம்.
இல்லையே, பொண்ணுங்களை இப்ப சமைக்கிறதே வந்து ஒரு அவமானமா கருதுறாங்களே.
அவமானமாக ஆம்பளைங்க தான் குழந்தை வைக்கிறத அவமானமாக கருதுறாங்க.
ம்
எனக்கிட்ட ரெண்டு பிள்ளைக்கு மேலே பார்த்தா சீத்தோங்கிறாங்களாம்.
ம்
அது வந்து ஆம்பளைங்க குழந்தை வைக்க கேவலம் பண்ண அவங்க சமைக்க கேவலப்படுறாங்க. அதெல்லாம் இல்லை, பெண்கள் சமைச்சா கை ருசி, கை பக்குவம் வரும்.
ஏ சமைக்கும் போது பாட்டெல்லாம் பாடுவீங்களா நீங்க?
பாடலாம். நம்ம கடை வீதி கலகலக்கும் எங்கள் அக்கா மக, அந்த பாட்டு சூப்பராக இருக்கும்.
ஆஹா.
அந்த மாதிரி பாடல்கள் பெண்களை விளையாடி அன்பால் அவங்கள கிண்டல் பண்ணுறது, ரசிக்கிறது, ஓடி பிடிச்சி விளையாடுறது, இந்த மாதிரி பெண்களோட சம்மந்தப்பட்ட பாட்டுகள் பிடிக்கும். இப்படி ஒத்த கையிலலாம் படக்கூடாது.
ம்.
சரி, இதெல்லாம் எடுத்து அப்படி உள்ளே விடணும். ம் ரைட்டு, இப்போ மூடி வச்சுருங்க. ம் இட்லி ஸ்டார்டட் குக்கிங். இந்த வடை சட்டி ஆ
ஐயா, இப்போ இந்த இட்லி வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். இது இட்லி மல்லிகைப்பூ மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மல்லிகைப்பூ மாதிரி வரணும்னா என்ன பண்றது?
மல்லிகைப்பூ மாதிரி வரணும்னா உளுந்து போட்டு நல்லா ரெண்டு பெண்கள் ஆட்டணும். அந்த அந்த குடகல்ல வச்சு ஆட்டு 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 ஆட்டுன்னு ஆட்டினா அப்படியே
ரெண்டு பொண்ணுக்கு எங்க போறது? ஒருத்தர் வீட்டு கல்யாணம் ஆச்சுன்னா ஒரு மனைவி தான் இருப்பாங்க.
ஒரு வந்து ஒன்று தங்கச்சி உட்கார வச்சுரு, இன்னொன்று பொண்டாட்டி உட்கார வச்சுரு, மச்சினி மச்சி, அப்பதான் உறவு வளரும் அவங்க ரெண்டு பேருக்கும்.
மச்சினியும் கூப்பிட்டு சமைக்க யாருக்கு யாருக்கும்.
கடவுளே, அதாவது ஒரு தங்கச்சி ஒரு ஒய்ஃபு ரெண்டு பேரும் பழரும் போது தான் பாசம் வரும். ஒரு ரெண்டு மணி நேரம் ஆட்டினீங்கன்னா அந்த மாவு பொங்கும், அப்படியே பவுடர் மாதிரி இருக்கும், பஞ்சு பஞ்சாக இருக்கும். சரி, இட்லி வேலை ஊற்றி வச்சாச்சு.
ஆ
கடை கடைன்னு அடுத்து என்ன பண்ணணும்?
என்ன சைடிஷ் நம்ம செய்ய போறோம் இப்போ?
மட்டன் தொக்கு, நல்லெண்ணெய்.
நிறைய பேர் வந்து எண்ணெயெல்லாம் அதிகமாக எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க இல்லையா?
சும்மா சொல்லுவாங்கப்பா, எண்ணெய் எடுக்கக்கூடாது, சோப்பு எடுக்கக்கூடாது, பவுடர் எடுக்கக்கூடாது, எப்படி குளிக்கிறது? எல்லாம் சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க மார்க்கெட்டிங்கு. சுத்தமான நல்லெண்ணெய் எடுத்து ஊற்றணும். இப்போ எடுத்த உடனே நம்ம சோம்பு, சரி சோம்பை போட்டாச்சு. சோம்புக்கு அப்புறம் கிராம்பு.
கிராம்பு நிறைய பேருக்கு கிராம்பு பிடிக்காது இல்லையா? சில பேர் பிரியாணி சாப்பிடும்போது நடுவில் வந்துச்சுனாலோ இந்த மாதிரி கடுப்பு கடுப்பாயிருவாங்கல்ல.
அது பழக்கப்படுத்தலைப்பா. கிராம்பு இருந்து இப்போ கிராம்பு சாப்பிட்டா உனக்கு வந்து பல்லு சூப்பராக இருக்கும்.
ம். ஓஹோ.
பல்லு வந்து கெடுதலாக இருக்கும். கிராம்பு பட்டை வந்து மணக்கு, இதெல்லாம் ஹார்ட்டு லங்ஸுக்கு நல்லா இருக்கும். அப்படி ஓகே, நல்லா செவரணும்.
உங்களுக்கு யாருங்க சமைக்க கற்றுக் கொடுத்தது?
நானே தான் நல்லா சோ எண்ணெய் படக்கூடாது.
ம்.
பெண்களுக்கு இன்றைக்கி சமைக்கும் போது எண்ணெய் படணும்னு பயந்துக்கிறாங்க.
ஓ, இல்லை, இப்பெல்லாம் வந்து யூடியூப் நிறையா வந்துருச்சு, மக்கள் கற்றுக்குறாங்க.
அதுக்கு கா
அப்பெல்லாம் பரவமுனி அம்மாவுடைய நிகழ்ச்சி தான் வந்து பார்த்து சமையல் கற்றுப்பாங்க. நீங்கள் அவங்களோட நிகழ்ச்சியெல்லாம் பார்ப்பீங்களா?
ஏப்பா நூறு பாட்டி இருக்குது நமக்கு.
ஆ.
எங்கள் பாட்டி ராமாயி பாட்டி, அதுக்கப்புறம் சின்ன பாட்டி.
ம்
சின்ன பாட்டி வந்து மீன் குழம்பு வைக்கும். அது எங்கள் சித்திகள் சொல்லலாம். சித்திகளில் வந்து எங்கள் அம்மா வந்து ஸ்பெஷலிஸ்ட். வந்து இது சின்ன வெங்காயம் தான் போடணும்.
ம்.
ஒரு கால சூழ்நிலை கருதி நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம்னா பெரிய வெங்காயத்தை யூஸ் பண்ணுறோம். சின்ன வெங்காயத்தில் அவ்வளோ பவர்.
சமைக்க தெரிஞ்சாதான் பொண்ணே கொடுப்பேங்கிறாங்க.
அதுபடியெல்லாம் கிடையாது.
ஆ.
சமைக்க தெரிஞ்சால் பொண்ணு கொடுப்போம். என்ன நீ ஓவராக போய்கிட்டே இருக்க?
அப்படியெல்லாம் இந்த பொண்ணு கேட்குது சொல்லி நான் சொல்ல நான் சமைப்பேன். அப்புறம்
அதுக்குன்னு உங்களையா கூப்பிட்டாங்க வச்சுக்க முடியும்?
அப்புறம் நான் என்னப்பா பண்ணுறது? அப்படியெல்லாம் கிடையாது.
ஆ.
சமைக்கிறது வந்து ஒரு கலை. இப்போ வெங்காயம் போட்டாச்சா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது பேஸ்டா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஆ இதான். ஆ
ஐயோ நான் அம்மியிலெல்லாம் அரைச்சிருக்கேன்.
ஓகே.
ஐயோ என்னப்பா எல்லாம் பேஸ்ட் ஆகி பாடம் பார்த்து.
எதனால பேஸ்ட்டுன்னு சொன்னா ஷாக் ஆகுறீங்க?
இப்போ கையில் அரைச்சா அது லேடிஸ் கையில் அம்மியில் அரைச்சாதான் சுவை.
ம்.
இதெல்லாம் சுவை கிடையாது. அடி பிடிக்கக்கூடாது. ஆனால் இப்போ எல்லாம் செக்கச்சவேர்னு பழம் போல் சிவக்கணும்.
ஓ.
இஞ்சி பேஸ்ட்டு டைல்யூட் ஆயிடுச்சா?
ம்.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும். புதினா கொத்தமல்லி மின்ட்டுக்காக இப்போ உங்களுக்காக எண்ணெயில் வதக்கிறேன். சமைக்கும்போது ஃபோன் வர்றது, இந்த டிவி பார்க்குறதுலாம் கவனம் போனால் இதோடைய கவனம் குறைஞ்சி போயிடும்.
சீரியல் பார்த்துட்டு தான் பாதி பேர் சமைக்கிறாங்க, அதனால கேட்குறேன்.
பண்ணுறாங்க சூழ்நிலை தான்ப்பா. சமையல் பெண்களுக்கு சமைக்கும்போதே ருசி வந்துடுவாங்க.
நீங்க சமைக்கிறதுலயே இந்த சமையல் பெஸ்ட்டாக இருக்கும்னு எதை சொல்லுவீங்க?
ஆக்சுவலி குக்கு வித் கோமாளி எப்படியா நடிக்க வேண்டியது.
ம்.
பட் அது பிகைன் டாக்ஸிலேருந்து ஆறாவது மாதிரி நல்லா வதக்கணும் ஸ்டைலிஷ்டாக. வேர்வை சட்டை போட்டுக்கக்கூடாது சமைக்கும்போது.
ஓஹோ.
இப்போ எல்லாம் நைட்டு ஈட்டியை போட்டுக்கிட்டு பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது,
இந்த பாஸ்தாலாம் சமைப்பீங்களா? பாஸ்தா, மேகி.
எல்லாமே சமைக்கலாம். இப்போதைக்கு அடுத்து ஒரு நூறு படம் நடிக்கணும், அதான் ட்ரீம். நடிக்கணும், நூறு படம் நடித்தே ஆகணும் நான். மஞ்சத்தூள் கிருமி நாசினி, ஆன்டிபயோட்டிக். எந்த நோய் வந்தாலும் மஞ்சள் போட்டிங்கன்னா சில்லி ஃப்ளேவர். இதெல்லாம் அம்மியில் அரைக்கிறேன்னா ருசி வராதுங்க, பிளட்டு பியூரிஃபிகேஷன் ஆகாது.
இப்போ பொதுவாகவே இந்த மட்டன் தொக்கு சமைக்கும் போதோ சிக்கன் தொக்கு சமைக்கும் போதோ.
பார்த்தியா, கொஞ்சம் ஸ்டவ்வை கம்மி பண்ணு. ரெடி, எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் தண்ணி ஊற்றலாம், சரி எண்ணெயை ஊற்றுவோம். எப்படி
ஐயோ ஒரு ஆ புரியுது.
தெம்பே இல்லை.
ஆ கூட ஒரு சமை சமை சமைங்க.
கல்யாணம் பண்ணி மனைவி கையால் சமைச்சாதான் தெம்பு. நல்லா டைலூட் ஆயிடுச்சு பாருங்கள். இதெல்லாம் க்ளோஸ் வச்சுருக்கீங்க, வெரி குட், சூப்பர். தக்காளி எல்லாம் புழியணும், கையில் வந்து க புழியணும் மட்டன் குழம்புக்கு. இப்போ உள்ள ஃபேஷன் ஆகி போச்சு.
இப்போ நீங்கள் அதிகமாக பொதுவாகவே அதிகமாக தான் காரம் போடுவீங்களோ?
தக்காளி காரம் அதிகமாக போட மாட்டேன். தக்காளி எல்லாம் புழிவேன், புளியை புழிவேன். எல்லாம் கை, இந்த கை இருக்குல்ல, இது ஒரு விட்டமின் கை.
ம்.
இது அவ்வளோ ஒரு சுவைக்கும்.
ஓஹோ.
அது பெண்கள் கையை கொடுத்து வச்ச கை.
அதிகமாக வந்து நீங்கள் பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறீங்க சமையல்னு வரும்போது.
சாப்பாடுக்கு யார் முக்கியத்துவம் கொடுப்பா? சம்பாதிக்கிறதுக்கு தான் ஆண்கள், சம்பாதிக்கிறதுக்கு செக்கு மாடு மாதிரி ஓடுறதுக்கு ஆண்கள், சமைக்கிறதுக்கு பெண்கள்.
ம்.
இதில் யார் சொன்னது இல்லைன்னு?
இல்லை, இந்த வீடியோ பார்த்துட்டு ஃபெமினிசம் பேசுகிற பொண்ணுங்களாம் சண்டைக்கு வருவாங்க உங்ககிட்ட.
யாரும் சமைக்கிறது வந்து உயிர் நாடி. பெண்களை தான் கை பக்குவம்பாங்க. ஆ அடுத்து என்னாச்சு? மட்டன் கொஞ்சம் வெந்திருக்கணும். சரி, எனிவே ஆ ரைட்டு. நாங்கள் எங்கள் வீட்டில் மட்டன் எடுத்தால் பத்து சீட்டி பன்னெண்டு சீட்டி. ஏன்னா ஒரிஜினல் செம்பிளி ஆட்டுக்கறி தான் கிடைக்கிது, ஒரிஜினல் வெள்ளாட்டு கறி கிடைக்க மாட்டேங்குது.
ஓஹோ.
இந்த
வா இந்த மட்டன் வரும்போதே உமிழ் நீர் ஊறுது பாரு. அப்போ அந்த சுவை வந்துடணும், கலந்துடணும், டயலூட். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணுமே.
சரி, கொதிக்கட்டும் அப்படி.
இவ்வளோ அனலில் ஒரு சமைக்கிறது எவ்வளோ பெரிய புண்ணியம் தெரியுமா? இந்த வந்து பெண்கள் பெண்கள் சமைக்கணும். பெண்கள் சமைச்சாதான் குழந்தைகளோட அருமை துணியங்க அருமை தெரியும். குழந்தைகளுக்கு வந்து உயிர் நாடி பெண்கள். ஆண்கள் வந்து ச சம்பாதிக்கவும் பாடுபடுறோம். தோல் திரண்ட தோள்கள் ஏர் உழுவுறது இப்போயே அதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்விக்கி சொமாட்டோ பாவம் பதினெட்டு மணி நேரம் இருக்கிற அக்ரி நிலத்தெல்லாம் விற்றுப்புட்டு காலேஜ் படிச்சு விட்டு ஸ்விக்கி சொமாட்டோலாம் எவ்வளோ கஷ்டமான வேலை. பெண்கள் வந்துட்டாங்க. இருந்தாலும் பெண்கள் வந்து சாஸ்திர முறைப்படி சம்பிரதாயம் கலாச்சாரம் படி சமைக்கிறது. வீட்டில் வந்து பெண்கள் சமைச்சா மகாலட்சுமியே நேராக வரும். வெந்துக்கிட்டு இருக்குது, அது வந்துருச்சு.
ஓகே ஓகே.
இன்னும் என்ன பாக்கி இருக்குது? ஸோ இதை நான் விதவிதமாக என் டேஸ்ட்டில் அழகாக செய்வேன்.
ம்
அதை விட லேட்டஸ்ட்டு சென்னை சமையல்னு வச்சுக்கலாம்.
சரி.
அது என்ன கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, மல்லி எல்லாம் எல்லாம் கலந்து தமிழ் அரைப்போம்ல, அதுதான் இது.
ஆ ஆ ஓகே. சரி, நான் சாப்பிட்டு உடம்ப கட்டுக்கோப்பா வச்சுக்க முடியல நிறைய பேத்துனால. அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க? ஜிம்முக்கு போக சொல்லுவீங்களா இல்லை என்ன பண்ணலாம்?
ஜிம்மெல்லாம் வேஸ்ட்டு. ஜிம்மெல்லாம் இந்த காலத்து இது.
ஆ
நடங்க, ஒரு நாற்பது கிலோமீட்டர் நடங்க. ஸோ மட்டன் தொக்கு ரெடி.
ஓகே ஓகே. இட்லி ரெடி ஆயிருச்சுங்களா?
ஒரு பேர் இட்லியை ஓப்பன் பண்ண, அதை பிடிச்சிக்க மேலே நடிக்கிறவங்களை கொண்ட பெண்கள் வந்திருக்குன்னு தொட்டு பார்க்கணும்.
ஓகே ஓகே. மல்லிகைப்பூ மாதிரி வந்திருக்கா?
இப்படி போட்டு இப்படி தொட்டி பார்க்கணும்.
ம் ஓகே, வெந்துருச்சு.
எந்திரிச்சு எடுத்துடலாம்.
Okay.
Idli ready. Simple work. Mutton gravy தொக்கு, வறுவல் இல்லை, கிரேவி நல்லா இருக்கும்.
சின்ன வயசுல நீங்க வறுமையை பார்த்துருக்கீங்க.
ஆமாம்,
சாப்பாடுக்கெல்லாம் கஷ்டப்பட்ட காலங்கள் உண்டா?
கண்டிப்பாக சினிமாவில் டிக்கெட் வச்சு சாப்பிட்ருக்கேன். டென்த்து, ஆமாம், டென்த்து படிக்கும்போது என்கிட்ட காசு இருக்காது.
பிளாக் டிக்கெட்டா?
எங்கள் மாமாவும் கை விரிச்சிட்டாரு. சோத்துக்கு வழி இல்லை. கோயிலில் போய் படுத்துக்கிட்டு பிச்சை எடுக்க மாட்டேன், டிக்கெட் விற்பேன். பிளாக்கில் டிக்கெட் விற்றுருக்கேன்.
இப்போ ஒரு நாளைக்கு வந்து ஒரு வேளை சாப்பாடு, ரெண்டு வேளை சாப்பாடு அப்படிலாம் போயிருக்கா?
மோஸ்ட்லி கடவுள் என்னை பட்டினி போடலை. கஞ்சி சோறு வெங்காயமாவது சாப்பிட்ருவேன். குழம்பு பக்குவம் வந்துருச்சு. இதிலே சாப்பிட்லாம், இது சாப்பாடு சாப்பிட்லாம், தண்ணி ஊற்றி சோறும் சாப்பிட்லாம், இட்லி சாப்பிட்லாம். இட்லியோட சாப்பாடு நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த ஃபுட் லாகர்ஸ்லாம் நிறைய இடத்துக்கு போய் சாப்பிட்றாங்க. அவங்களாம் எப்படி செரிமானம் ஆகுமா?
ஆ
அவங்களாம் ஆரோக்கியமாக தான் இருக்காங்களா? நீங்களுமே ஃபுட் லாகரு.
நான் ஆரோக்கியமாக தான் இருக்கேன். வயசு அறுபது ஆச்சு.
ம்
நான் அன்றாடங்கள் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பிளா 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 இருக்குது.
ம்
அதை வந்து சைக்கிளுக்கு ஓட்டணும். சைக்கிள் எங்கே போய் ஓட்டுறது?
ஆ
அது கிரவுண்டு வேணும். இல்லை ரோடு ஓரத்தில் ரெண்டு பக்கம் மரம் இருக்கும், நடந்துக்கிட்டே சைக்கிள். இப்போ மரம் எங்கே இருக்குது? ஹைவே சைக்கிளில் போகணுன்னா மேலே போயிட வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது? கிரவுண்டில் சைக்கிள் ஓட்டணும். சைக்கிளிங் தான் பெஸ்ட்டு எக்ஸசைஸ் ஃபார் மென்.
லேடிஸ் அம்மிக்கல், ஆட்டுக்கல், இயந்திரம், கொட கொடக்கல், அது மாதிரி இந்த கல் வந்து அரையும் போது கொஞ்சம் அந்த அயனாக ஏதோ ஒன்று கிடைக்கும், அந்த கல் சத்துக்கள்.
ம்
அம்மியெல்லாம் அரைக்கும் போதெல்லாம் வழவழன்னு இருந்தால் அரைப்படாது. ரொம்ப அழகாக செய்யலாம். நீங்கள் செய்யுங்க, கூச்சத்தெல்லாம் பார்க்காதீங்க. நமக்கு நாம் தான் கூச்சம். ஸோ கூச்சம் பார்க்காதீங்க.
ஆஹா ஓகே.
தப்பாக இருந்தால் சாரி, கோச்சிக்காதீங்க. கிரைண்டராக இருக்கட்டும், மிக்சியாக இருக்கட்டும், நம்ம உங்களுக்கு உடல் வலு நூற்றி முப்பது வயசு வரலையும் வேணும்னா எக்ஸசைஸ் பண்ணுறது நானே செய்யலான்னு இருக்கேன். நான் அம்மி அரைக்கிறேன், கொடகல்ல ஆட்டுறேன்.
ம்
அடுத்து என்ன சொன்னேன், அம்மி, கொடக்கல், ஏந்திரம், இதெல்லாம் நான் செஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இயந்திரம் இயந்திரம் ஆ அருமை அருமை.
அடுத்தடுத்த சமையலில் நீங்கள் அம்மி இறக்கும் டிஎஸ்ஆரை பார்ப்பீங்க, ஏந்திரம் அரைக்கும் டிஎஸ்ஆரை பார்ப்பீங்க, மாவாட்டும் டிஎஸ்ஆரை பார்ப்பீங்க, சைக்கிள் ஓட்டும் டிஎஸ்ஆரை பார்ப்பீங்க.
சைக்கிள் ஓட்டும் டிஎஸ்ஆர்
ஆண்கள் சமைச்சால் சமைக்கலாம், பெண்கள் சமைச்சால் அந்த கை வண்ணம் வாங்கல ராசி அது கிடைக்கும். அடுத்து பிளேட்டு கொண்டாங்கப்பா, எல்லாம் வாங்க. பசிக்கலையா? இட்லி வித் மட்டன் தொக்கு சாப்பிட.
சாப்பிடுங்க.
அடுத்து வாப்பா, யார் இருக்கா?
இங்க
ம் உனக்கு சொல்லுப்பா. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தாலும் போட்டுக்கலாம். இட்லி வித் மட்டன் தொக்கு, மட்டன் ஒரிஜினல் வெள்ளாட்டுக்கறி.
மட்டன் தொக்கு.
ம் ஸ்பெஷல் சாப்பிடுங்க.
ஓகே. மட்டன்ல கரெக்டாக வெந்திருக்கா?
நானே சாப்பிட்டு பார்த்துட்டேன், சூப்பராக இருக்கு.
அருமையா இருக்குங்களா? மட்டன்ல கரெக்டாக வெந்திருக்குங்களா? நல்லா இருக்கு கரெக்டாக.
ஓ, என்ன டேஸ்ட்டு! அதுதான் செஞ்சது யார்?
உங்க அதான்
டிஎஸ்ஆர். இதே ஆறு ஏழு இட்லி ஆயிரும் போல இருக்க.
ஐயா, அது ஒரிஜினல் மட்டன் என்னது ஆக்சுவலி?
மட்டனில் நம்பர் ஒன் மட்டன் வெள்ளாட்டுக்கறி, நம்பர் டூ
ஆ ஆ ம்
செம்பிளி ஆட்டுக்கறி.
ஆ ஓகே. Behind Talkies நேயர்களே, இன்னைக்கு நமக்காக நம்மளோட டண்டன் ஸ்டார் டிஎஸ்ஆர் இட்லி மட்டன் தொக்கு செமி கிரேவியாக நமக்கு பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப அருமையாக இருந்துச்சு
இது Natural gravy, village gravy.
Village gravy. So அதில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸு, அது மூலமாக என்னென்ன சத்துக்கள் இருக்குது, எப்படி சமைக்கணும், சமைக்கிறதுனால உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பல விஷயங்கள் நம்மளோட டிஎஸ்ஆர் நமக்காக ஷேர் பண்ணிக்கிட்டாரு. இதே மாதிரி வேற ஒரு வீடியோ நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Start bye bye signing off from V J Karthik and நம்மளோட டண்டன் ஸ்டார் டிஎஸ்ஆர் அவரும் சாப்பிட ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு.
<laughs>
ஓகே, உங்களோட அழகான சிரிப்போட வீடியோ முடிச்சிடலாம்.